நாம் கனவுகளில் வாழ்க்கையை தொலைத்து விட்டுத்தான் நிஜத்தில் தேடி அலைகிறோம். என்ன சொல்ல வர்றேன்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம அந்த நாலு பேர்த்த நம்ம கடந்து வந்துட்டு தானுங்க இருக்கணும். யாருங்க அந்த நாலு பேரு? நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் அந்த நாலு பேர் இருப்பாங்க. தன்னுடைய செயல் எதுவாக இருந்தாலும் மற்றவங்களோட கருத்தை நம்ம பார்ப்போம் சில நேரங்கள்ல. அந்த நேரங்கள்ல அவங்க தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள் சொல்லும்போது நம்ம அது சரியான முறையில இருக்குதாங்கிறத நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கணும். பல நேரங்கள்ல அதை நம்ம பண்றது கிடையாது. நம்மளோட நம்மளை சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு நம்ம அந்த செயலை வந்து தவிர்த்துருவோம். அது நற்செயலா கூட இருக்கலாம். ஆகச்சிறந்த செயல் என்னன்னா, தன்னுடைய சுய சிந்தனையால எல்லா விஷயங்களையும் யோசிக்கிறதுக்கு பழகணும். அந்த பழக்கங்கிறத வந்து உடனடியா கிடைச்சிருமா அப்படிங்கிறத விட பழக பழக எல்லா வித நல்ல எண்ணங்களும் உருவாக ஆரம்பிச்சிடும். இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, தான் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே தன்னால பண்ண முடியுங்கிற ஒரு சிந்தனையை வந்து நம்ம வளர்த்திக்கணும். அதுதான் உண்மையும் கூட. ஏன் சொல்ல வரேன்னா, எல்லா விஷயத்தையும் எதிர்பார்ப்போட இருந்துட்டோம்னா ஏமாற்றமே அதிகப்படியா மிஞ்சும். எதிர்பார்ப்புகளை இருக்கிற கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் யதார்த்தமா எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கலாம். குருவே சரணம்.